manipur பாஜக அரசுக்கு அளித்த ஆதரவை வாபஸ் பெற்ற குக்கி எம்எல்ஏக்கள். மணிப்பூரில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் பெறுவதாக குக்கி மக்கள் கூட்டணி அறிவித்துள்ளது. இந்த கூட்டமைப்பு இரண்டு எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஆளுநர் அனுஷியாவிற்கு கடிதம் எழுதியுள்ள கூட்டமைப்பின் தலைவர் தாங்மாங் ஹாகிப் நடைபெற்ற சம்பவங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இனி பாஜக அரசுக்கு ஆதரவு அளிப்பது பயனற்றது என அவர் கூறியுள்ளார். manipur சட்டப்பேரவையில் அறுபது இடங்கள் உள்ள நிலையில் பாஜக தனித்து முப்பது இடங்களில் வென்று ஆட்சி அமைத்தது. மேலும் பாஜகவிற்கு என் பி எஃப் கட்சியின் ஐந்து எம்எல்ஏக்களும் மூன்று சுயேட்சை உறுப்பினர்களும் ஆதரவளித்து வருகின்றனர். தற்போது எதிர்க்கட்சிகள் அணியின் பலம் இருபதாக உள்ளது. பாஜகவில் தற்போது சுமார் பத்து குக்கி எம்எல்ஏக்கள் உள்ளனர். இவர்கள் இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. இதனால் பாஜக ஆட்சிக்கு தற்போதைக்கு எந்த பாதிப்பும் இல்லை என கூறப்படுகிறது.